எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போம். யோவேலின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம், அதில் கடைசி பகுதி மாத்திரம் நாம் எடுத்துக்கொள்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தெய்வத்திற்கு அளவு இல்லை. இவ்வளவுதான் என்னால முடியும், இதற்கு மேல முடியாது அப்படின்னு சொல்கிறது ஒரு நாளும் தேவன் தர முடியாது. தேவனால் எல்லாம் கூடும். தேவரீர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். நீ செய்ய நினைத்த காரியம் தடைபடாதுன்னு சொல்லியிருக்கிறது. யோபு வந்து புலம்புகிற, ஆண்டவரே நீங்க ஏன் என்கிட்ட முறையிடுறீங்க? என்கிட்ட என்ன தப்பு இருக்குது? எனக்கு ஏன் இவ்வளோ இழப்பு வந்திருக்குது? எனக்கு ஏன் இந்த பாடுகள் எல்லாம் அனுபவிச்சிருக்கீங்க? நான் எல்லாவற்றையும் இழந்து போனேனே, எனக்கும் உமக்கும் என்ன பிரச்சனை? நமக்கு எல்லா காரியத்திலும் உண்மையா இல்லையா? தசோபா காணிக்கத்திலிருந்து அவங்க விதைக்கிற காரியத்திலும் எல்லா காரியத்திலும் நாம உண்மையா இருக்கிறோமே, அப்புறம் ஏன் என் வாழ்க்கையில இவ்வளோ பிரச்சனைகள், போராட்டங்கள், இழப்புகள்? ஏன் நீர் என்கிட்ட வந்து மன்றாடுகிறீர்? ஏன் என்கிட்ட வந்து நீர் தலைச்சலா பண்ணுகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் யோபு வந்து ஆண்டவர்கிட்ட போராடுகிற, அழுகிறான். ஒரு ஓட்டை கையில சுமந்து கொண்டு தன் மனைவியினால் தூஷிக்கப்பட்டு பிள்ளைகளை இழந்து சொத்து சுகத்தை இழந்து வாழ்க்கையை எப்படி இருந்திருக்கும் நினைச்சு பாருங்க. அதை நினைக்கும் போதே நம்ம உள்ளமெல்லாம் கலங்குறது. அப்படி ஒரு வாழ்க்கையை யோபு வாழ்ந்துட்டு அவன் கேட்கிறான், நான் உனக்கு என்னையா தீமை செஞ்சேன்? ஏன் எனக்கு இந்த பாடு? யாருக்காவது நான் தீமை செய்தனா அப்படின்னு சொல்லி யோபு புலம்பி தவிக்கிறான். நாமும் சில சமயங்களில் புலம்புவது உண்டு. என்ன வாழ்க்கை இது? மனுஷங்க ஒரு வாக்கு கொடுக்குறாங்க, அந்த வாக்கை நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்க. தேவனும் வாக்கு கொடுக்கிறார், ஆனால் கால தாமதமாகி கொண்டே இருக்குது. என்றைக்கு விடியல் வரும்? என்றைக்கு இந்த சஃபரிங்க்கு ஒரு பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்? ஒரு சாட்சி நான் கேட்டேன். ஒரு பொண்ணுக்கு சுகர் இருக்குதான், எண்ணூத்தி ஐம்பது இருக்குதான். வெறும் பன்னெண்டு வயசு பிள்ளைக்கு மூணு நேரம் வயிற்றுல சுகர் இன்சுலின் அடிச்சுக்கிடுமா சாப்பிடுறதுக்கு. அவருடைய வாழ்க்கையை நினைச்சு பார்த்தீங்களா? எதிர்கால வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. பன்னெண்டு வயசு பிள்ளைக்கு எண்ணூத்தி ஐம்பது கிராம் சுகர் இருக்குன்னா மூணு நேரமும் சுகர் எடுக்குன்னா எவ்வளவு வேதனையா இருக்கும். எங்க சர்ச்சில் ஒரு பொண்ணுக்கு வந்து இருபத்தி ஏழு வயசு, அதுக்கு அடிக்கடி ஃபிக்ஸ் வரும், எப்போ வரும்னே தெரியாது. அதுக்காக நாற்பத்தெட்டு வயசுல ஒரு ஒரு மதிக்கத்தக்க ஒரு மனுஷனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அந்த பொண்ணு அழகா இருக்கும். ஏன்? வாழ்க்கையை குறித்த நம்பிக்கை இல்லை, வாழ்க்கையை சந்தோஷம் இல்லை, ஏனோ தானோன்ற ஒரு வாழ்க்கை.
நம்ம படிக்கிறோம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். அது நடக்குதா? நடக்கிற மாதிரி இருக்குதா? நம் விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்முடைய விசுவாசம் யார் மீது இருக்கிறது? இவ்வளவு காலம் காத்திருக்கிறோம், இவ்வளவு வருடம் காத்திருக்கிறோம், வாக்குத்தத்தத்தை நாம் சுதந்திரிப்போமா? ஒவ்வொரு நாளும் போராடுகிறோம். வியாதி போராட்டம், கடன் பிரச்சனை, இட பிரச்சனை, நிம்மதியற்ற சூழ்நிலை, பண தேவை, வியாதி கொடுமை. யாரிடத்துல போய் முறையிடுவது? யோபு சொல்லுகிறான், தயவு செய்து பூமியே என் கண்ணீரை மறைக்காதே, நான் இரத்த கண்ணீர் வடிக்கிறேன் அவன் சொல்றான். என்ன ஒரு வார்த்தை! நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்ம நிதானித்து அறிந்தீங்களா? சில
பாதத்தில் அர்ப்பணிச்சிட்டேன்.
முற்று முடிய நான் அர்ப்பணிச்சுட்டேன், ஆனால் வாழ்க்கை மாறலையே, நான் என்ன செய்ய போறேன்? ஆண்டவர் அவர்களை பார்த்து தான் சொல்கிறார், கர்த்தர் இந்த வருடம் பெரிய காரியங்களை உனக்கு செய்ய போகிறார். இத்தனை வருடம் நீ பாட ஆரம்பிச்சுட்ட, இத்தனை அரு வருடம் நீ போராட்டத்தையும் பாடுகளையும் நிந்தையிலையும் அல்லது அவமானத்தையும் அடைஞ்சு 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 நொறுங்கிட்ட. இந்த வருடம் கர்த்தருடைய கிரியை காணும்படி செய்ய போகிறார். கர்த்தருடைய அனுக்கிரகத்தின் வருஷத்துக்கு நீ வந்திருக்கிற. கர்த்தர் அவனை அனுக்கிரகத்தின் வருஷத்தை நடத்தி உன்னை செழிப்பான வழியை நடத்த நடத்தி கொண்டு போக போறார். நீ அதனால சோர்ந்து போகாத, ஆண்டவர் உன்னை உயர்த்துவார். அது இந்த வருடத்தில் ஆரம்பிக்கும். இந்த வருடத்தில் கடனில்லா வாழ்க்கையை கொண்டு வருவார். ஒரு நல்ல வியாபாரத்தை உனக்கு ஆண்டவர் தருவார். சமாதானம் நிறைந்த ஒரு குடும்ப வாழ்க்கை வாழ்வ. மனதுல ஆயிரம் குழப்பங்களோடு நிற்கிறல்ல, ஆண்டவர் சொல்கிறார், அது எல்லாவற்றையும் நான் மறைக்க பண்ண போகிறேன். அதை மறந்து போகாத பக்க அளவுக்கு உன் வாழ்க்கையில நான் உன் ஜீவ ஊற்றை உன் வாழ்க்கையில நான் வைக்க போகிறேன். உன் பலவீனங்கள் எல்லாம் மாறும்பா, நீ நன்றாயிருப்பாய், சோர்ந்து போகாத, நீ வேதனைப்படாதுன்னு சொல்லி தேவனாகிய கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார். ஆனால் நீங்க சோர்ந்து போகாதீங்க. நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறேன் ஆண்டவர். யார் யார் இந்த காணொலி வழியாக இயேசுவே எனக்கு வாழ்க்கையில பாராட்டுகள் பாடு போராட்டங்கள் பாடுகளையும் தாங்க முடியல ஆண்டவரேன்னு சொல்லி கண்ணீரோடு நிற்கிற ஒவ்வொருவரையும் நீர் கண்ணோக்கி பாருங்கள். எங்கள் வேதனைக்கு, எங்கள் பாடுகளுக்கும், எங்கள் உபத்திரவத்திற்கும் ஒரு முடிவை தாரும் என்று சொல்லி கெஞ்சி கெஞ்சுகிற அந்த மனுஷர்களை பாருங்கள். வாழ்ந்திருக்கும்படி செய், சுகித்திருக்கும்படி செய், நன்மையினால் முடிசூட்டு. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார் சொன்னது போல் செய்து மகிழப்படும். விரும்பின காரியம் வரும்பொழுது ஜீவ விருட்சம் போல இருக்கும் இருக்கு.
நான் எப்ப பார்த்தாலும் வேதனைப்பட்ட துக்கத்தோடு இருக்கிற அந்த பொல்லாத வாழ்க்கையை எடுத்து போட்டு சமாதானமும் சந்தோஷமும் செழிப்பும் நிறைந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கையை கொடுத்து பிள்ளைகளை மென்மேலும் பயன்படுத்தி உயர்த்துங்கப்பா. மென்மேலும் பயன்படுத்தி உயர்த்துங்க. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, சகாயம் பண்ணுங்க, நன்மையினால் முடி சூட்டுங்க. இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் எல்லா ஆசீர்வாதங்களும் எடுத்து சொல்லி ஜெபிக்கிறேன் எங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க பிரியமானவர்களே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். சின்ன சின்ன காரியங்கள் நான் சொல்றேன், பெரிய பெரிய காரியங்கள் நடக்காது. யோபுக்கு எல்லாம் முடிஞ்சது, இழந்து போயிட்டான், அவ்வளவுதான். ஆண்டவர் சொன்னார், இல்லை யோபு, நீ இழந்ததை ரிட்டன் தனியா பெற்றுக்கொள்ள போகிற. அதே போலதான் பெரிய பெரிய காரியங்களை செய்து உங்களை வாழ வைப்பார். உங்களை வாழ உங்களை வாழ வைக்கிறது மட்டும் இல்லை, உங்களை வைத்து நிறைய பேரை வாழ வைப்பார். நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரிடத்தில் முறுமுறுக்காதீங்க. என் ஆண்டவனேன்னு சொல்லாதீங்க. மன குமுறுதல் தாங்க முடியாதுதான், வேதனையை தாங்க முடியாதுதான். ஆனாலும் இயேசுவே நன்றி செலுத்துங்க. இந்த பாடுகள் வழியாய் நீர் கடந்து போனேன் என்றால் ஒரு நாள் என்னை ஆறுதல் படுத்தி, என்னை தேறுதல் படுத்தி, என்னை ஆற்றி தேற்றுவீர் என்று நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி நீங்க இப்போ இப்போ தைரியமாய் எல்லா காரியத்தையும் செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.